Friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. இன்றைக்கி வந்து பொட்டுக்கல்லையை வச்சு தான் ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். இது எதுக்கு யூஸ்ன்னு நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இது வந்து எப்பயுமே உடம்பு வந்து குண்டாக இருந்தால் இளைக்கிறதுக்கு ரெசிபி பார்ப்போம். ஆனால் இளைச்சவங்களுக்கு உடம்பு ஏறுறதுக்கு ரெசிபி பார்த்துருக்கோமா? அது ரேர் தான், ரொம்ப சொல்ல மாட்டாங்க. ஏன்னா எல்லாமே இளைக்க தான் ஆசைப்படுவாங்க, குண்டாகிறதுக்கு யாரும் ஆசைப்பட மாட்டாங்க. ஆனால் ரொம்ப அப்படியே ரொம்ப லீனுன்றதை விட எலும்பு மேலே சும்மா தோல் சுற்றினா மாதிரி மட்டும் பார்க்க நல்லா இருப்பாங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் சதை போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் அவங்களால சதையே போட முடியாது. நம்மளாம் லைட்டாக சாப்பிட்டாலே சதை போட்டுரும். அவங்க எவ்வளோ வேணாலும் கொடுத்து பாருங்கள், அவங்களுக்கு சதையே போடாது. அப்படி ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்ப யூஸாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு எண்ணெய் சட்டி வச்சிடலாம். இது வந்து ரொம்ப ஈஸி தான், ரொம்ப சிம்பிள், ரொம்ப இன்க்ரீடியன்ட் தேவையில்லை. இதில் எந்த ஒரு மசாலாவும் சேர்க்க போகிறதில்ல, ஒன்றும் இல்லை. ஒரு மூணு நாலு பொருள் மட்டும் தான் சேர்க்க போகிறோம். இது வந்து ஏற்கனவே வறுத்தது தான். இப்போ வந்து நம்ம லைட்டாக வறுக்க போகிறோம். எண்ணெய் நெய் கூட தேவையில்லைங்க, வெறும்னே இதை நல்லா கொஞ்சமாக வறுத்துக்கலாம். இப்போ வந்து இது போல் ரெசிபிலாம் சொல்கிறப்ப வந்து உங்களுக்கு நீங்கள் உங்கள் கண்ணில் இந்த பதிவு படுதுன்னா உங்களுக்கு இது தேவைப்படாமல் கூட இருக்கும். ஆனால் உங்களை சேர்ந்தவங்க ஃப்ரெண்ட்ஸு யாருக்காவது தேவைப்படலாம், அவங்களுக்கு நீங்கள் இதை ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலில் இது போல் பெண்களுக்காக அவங்களுக்கு ஏற்படக்கூடிய கர்ப்பப்பை பிரச்சனை, வெள்ளைப்படுதல், இது போல் வந்து நிறைய கர்ப்பப்பையை சுத்தம் பண்ணுறதுக்கு, நீர்க்கட்டிக்கு, இது போல் வந்து நம்ம அஞ்சரை பெட்டியிலேயே வீட்லேயே சமைச்சு சாப்பிட்ற பொருளை வச்சு எப்படி செய்கிறதுன்ட்டு நான் நிறைய ரெசிபி போட்டிருக்கேன். நீங்கள் வேணுன்னா செக் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கூட நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அதிகப்படி நான் கேட்குறது உங்கள்கிட்ட ஒன்று தான், முடிஞ்ச வரைக்கும் என் சே என் சேனலை பார்த்ததுக்கப்புறம் ஒரு லைக் போடுங்க. இப்போ இது லைட்டாக சூடாகுது. இன்னும் கொஞ்சமாக சூடானா போதும். இது ஏற்கனவே வறுத்த கடலைன்றதுனால ரொம்ப நம்ம இதை வறுக்க வேண்டியதில்லை. இப்போ இதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ இதுக்கு காரம் ரொம்ப தேவையில்லை. நீங்கள் காரம் சாப்பிட்றவங்களா இருந்தால் கொஞ்சம் காரம் சேர்த்துக்குங்க. நான் மிளகு அரை ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். சீரகம் தாராளமாகவே சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துக்கங்க. மிளகு போடுறது எதுக்குன்னா ரத்தத்தை சுத்தம் பண்ணும், அதுக்காக தான். இதையும் வந்து படபடன்னு பொரியும் இல்லையா, அது பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், பொரிய ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு இந்த சைஸ் பெருங்காய கட்டியை சேர்த்துடலாம். இதையும் நல்லா இதிலேயே வறுத்துக்கலாம். எண்ணெய் சேர்க்கவே வேண்டாம், வெறுமனே தான் பொரிக்கணும். இதையும் அதில் கொட்டிடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை. நான் இதை வந்து நல்லா கழுவி காய வச்சுருக்கேன். பச்சையாக கூட நீங்கள் எடுத்து போட்டுக்கலாம். ஏன்னா தண்ணி வந்து நம்மளுக்கு இதுலேருந்து இருக்க தண்ணி பதம் தான் போகணும். அதனால் இதை வந்து லைட்டாக வறுத்துக்கலாம். இப்போ இது கூடவே உப்பை சேர்த்துடலாம். இப்போ இந்த பொடியை வந்து நம்ம ஸ்டோர் பண்ண போகிறோம். ஈரம் இருந்தால் கெட்டு போயிடும். இப்போ வந்து உப்புலையும் ஈரம் இருக்கு இல்லையா, அதனால் அதையும் சேர்த்து தண்ணி இல்லாமல் நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ இதில் கருவேப்பிலை எதுக்கு போடுறோன்னா, கருவேப்பிலை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. கருவேப்பிலையை வந்து நம்ம எல்லாத்துலேயுமே அதுக்கு தான் யூஸ் பண்ணுறோம். ஒரு புளிக்குழம்பு வச்சா, ஒரு ரசம் வச்சா, ஒரு சாம்பார் வச்சா எல்லாத்துக்குமே அதுக்கு தான் யூஸ் பண்ணுறோம். இப்போ இது கொஞ்சம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து இதை பொடி பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. இங்கே பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. நம்ம இறக்கிடலாம். இப்போ இதை ஆற வச்சு எல்லாத்தையும் பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இது போல் அரைச்சிட்டு வந்துடலாம். இதை வந்து நல்லா இது போல் ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்டாக இதை அரைச்சிக்கோங்க. இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் ஸ்டோர் பண்ணணும், இல்லைன்னா வேர்த்து ஊற்றி கெட்டு போயிடும். இப்போ இதை வந்து வெளியிலேயே பதினஞ்சு நாள் இருபது நாள் கூட ஸ்டோர் பண்ணலாம். ஃப்ரிட்ஜுனா ஒரு மாதம் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப வாசனையாக இருக்கும், ரொம்பவே எஃபெக்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் முடி கூட வளரும். எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, எலும்பு தான் இருக்குது, அப்படியே சும்மா மேலே தோல் மட்டும்தான் ஒட்ட வச்சா போல் இருக்குது அப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா? அவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக சதை போடும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends. இன்னொரு விஷயம், இதை வந்து எப்படி சாப்பிடணும்னா, சுடு சாதத்தில் ஒரு ஸ்பூன் அளவோ இல்லை ரெண்டு ஸ்பூன் கூட பவுடர் எடுத்து போட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றி கலந்து சாப்பிடுங்க. உங்களுக்கு நெய் பிடிக்குன்னா நிறைய கூட ஊற்றிக்கங்க. இப்படி தான் சாப்பிடணும். பாய்.